Welcome to Csk Vlogs. நான் உங்கள் சிஎஸ்கே பேசுகிறேன். பேசுகிறதுனால கேட்குறது நீங்கள். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்னை வடபழனி கோயிலில் தாங்க இருக்கோம். இன்றைக்கி வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமைனால சரி கோயிலுக்கு போகலான்ட்டு வந்துட்டேன். கோயிலுக்கு வந்துட்டு ரொம்ப சரியான கூட்டம். சரின்ட்டு சாமியை கும்பிட்டுட்டு அங்கனக்குள்ளே பிரசாதம் கொடுத்தாங்க. அந்த பிரசாதத்தையும் சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணேன். பக்கத்தில் வந்துட்டு நவராத்திரி ஃபங்க்ஷன்னால கொலு வச்சுருந்தாங்க. அதை தான் இந்த வீடியோவில் காமிக்கிறோம், வாங்க பார்க்கலாம். கொலுவை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்படியே எந்திரிச்சு வந்தேன். இது போல் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இத்துடன் விடைபெறுவது உங்கள் சிஎஸ்கே. பாய்.